Super star Rajinikanth 2.0 படத்துக்கான ப்ரமோஷனுக்காக மும்பைக்கு போன போது சல்மான் கான் நாளைக்கே ஓகே சொன்னாலும் கூட அவரோட இணைஞ்சு நடிக்க ரெடி அப்படின்னு பேசியிருக்கக்கூடிய த்ரோபேக் பேச்சை தற்பொழுது ரசிகர்கள் எல்லாருமே சமூக வலைதளத்துல அதிகமா பகிர்ந்துட்டு வராங்க. அதுக்கு முக்கிய காரணமே அட்லி இயக்கத்துல ரஜினிகாந்த் நடிக்க போறாருன்னு கிளம்பி இருக்க ரூமர் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஷாருக் கானை வச்சு ஜவான் படத்தை இயக்கி இருக்கக்கூடிய அட்லி அடுத்து என்ன படத்தை இயக்க போறாரு அப்படின்ற கேள்வி தொடர்ந்து எழுந்துட்டே தான் இருக்கு. அதோட அல்லு அர்ஜுனை வச்சு அவர் படம் இயக்க போவதாகவும் சன் பிக்சர்ஸ் அந்த படத்தை தயாரிக்க போறதாகவும் ஒரு பக்கம் தகவல் வெளியாகின. ஆனால் அதன் பின்னர் அல்லு அர்ஜுனை வச்சு அட்லி எந்த ஒரு படத்தையும் இயக்கல அப்படின்ற தகவலும் தொடர்ந்தே வெளியாகி இருக்கு. சல்மான் கான் படத்தை தான் அடுத்த அட்லி இயக்க போறாருனும் அந்த படத்துல கமலும் ரஜினியும் நடிக்க போறாங்க அப்படின்னு தொடர்ந்து ஒரு தகவல்கள் வெளியாகிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரியான தகவல் அனைத்துமே ரூமர் தான் அப்படின்னு சினிமா வட்டாரத்துல பேச்சுக்கள் அடிபட்டுட்டு வருது. அதை தொடர்ந்து குருவை மிஞ்சுற அளவுக்கான சிஷியனா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லி அட்லியை பத்தி பல விமர்சனங்களும் வெளியாகுச்சு. அதுக்கு காரணம் சங்கருடைய சிஷியனா இருந்த அட்லி இயக்குனர் சங்கர் அப்படின்னாலே பிரம்மாண்டமான இயக்குனர் அப்படின்னு இந்தியா சினிமாவையே வியக்க வச்சிருக்கக்கூடிய காலமெல்லாம் மலையேறி போய் அவர் ஒரு ஃபிளாப் இயக்குனராகவும் அப்டேட் ஆகாத இயக்குனரும் சொல்லி அவர் ட்ரோல் செய்யப்பட்டுட்டு வராரு. ஆனா அட்லி தமிழ்ல ராஜா ராணி, தெரி, மெர்சல், பிகில்னு படங்களை இயக்கிட்டு இந்திக்கு சென்று ஷாருக் கானை வச்சு ஜவான் அப்படின்ற படத்தை எடுத்து 1000 கோடி வசூல் தந்திருக்கக்கூடிய இயக்குனராகவே மாறிட்டாரு. அவருடைய அடுத்த படம் எப்போ ஆரம்பிப்பாரு அப்படின்னு அதோட அறிவிப்புக்காகவே நாடே காத்திருக்கு. பாலிவுட்ல கடந்த ஆண்டு இறுதியில அட்லி தயாரிப்புல வருண் தவான், கீர்த்தி சுரேஷ் நடிச்சு வெளியாகி இருக்கக்கூடிய தெரி படத்தோட இந்த ரீமேக் படமான பேபி ஜான் படம் படுதோல்வியே சந்திச்சிருக்கு. அட்லி பல கோடி ரூபாய் இந்த படத்துல மூலமா நஷ்டமும் அடைஞ்சிருக்காரு. அதோட அட்லியோட அடுத்த படம் குறித்து தகவல் தீயாவே பரவிட்டு வருது. AR Murugadoss இயக்கத்துல சிக்காந்தார் படத்துல நடித்து வரக்கூடிய சல்மான் கான் அடுத்து அட்லி இயக்கத்துல நடிக்க போவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. ஆனா முன்னதாகவே சல்மான் கானோட இணைந்து கமலஹாசன் நடிக்க போறதா பேச்சுக்கள் அடிபட்டு இருந்துச்சு. அதை தொடர்ந்து கடந்த சில நாட்களாக ரஜினிகாந்த் அந்த படத்துல நடிக்க போறாரு அப்படின்னு தெரியப்பட்டுட்டு வந்துச்சு. ஆனா உண்மையிலேயே கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் இருவருமே அட்லியோட இயக்கத்துல இப்போதைக்கு நடிக்க போவதில்லை அப்படின்னு சினிமா வட்டாரத்துல உறுதியான தகவல்கள் வெளியாகிட்டு வருது. அட்லி அதிகாரப்பூர்வமா அறிவித்தாதான் அவரோட அடுத்த படத்துல யாரெல்லாம் நடிக்க போறாங்க அப்படின்றது தெரிய வரும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூலி படத்துல நடிச்சிட்டு வர நிலையில அடுத்து நெல்சனோட இயக்கத்துல ஜெயிலர் 2 படத்துல தான் நடிக்க போறாருன்னும் அட்லி இயக்கத்துல நடிக்க போறதில்ல அப்படின்னும் தகவல் உறுதியாகி இருக்கு. மேலும் அட்லி இயக்கத்துல ராஷ்மிகா மந்தனா நடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகிட்டு இருந்துச்சு. அதுவுமே வதந்தினும் AR Murugadoss இயக்கத்துல சல்மான் கான் நடிச்சிட்டு வரக்கூடிய சிக்காந்தார் படத்துல தான் காஜல் அகர்வால் மற்றும் ராஷ்மிகா மந்தனா ரெண்டு பேருமே நடிச்சு வரக்கூடிய நிலையில ராஷ்மிகா அட்லி படத்தில் நடிக்க தகவல் வெளியாகி இருக்கு. இது மாதிரி Cinema News பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.